பொதுவாக இந்த வெள்ளம், அப்புறம் வந்து பூகம்பம், இது மாதிரியான பல இயற்கை சீற்றங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக நடிகர்கள் வந்து தங்களால் முடிந்த நிவாரண உதவியை தருவாங்க. எல்லாருமே தருவாங்க, தொழிலதிபர்கள், அப்புறம் இன்னும் நிறைய பேர் தருவாங்க. பட் நடிகர்கள் தர்றதான் பேசு பொருளாகும். அது காரணம் என்ன, இந்த நடிகர் எவ்வளோ கொடுத்தாரு, அந்த நடிகர் எவ்வளோ கொடுத்தாரு, இவர் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் தொடர்ந்து வந்த வண்ணம் உங்களுக்கு. குறிப்பாக கேரளா சீரழியாகட்டும், ஏன் நம்ம தமிழ்நாட்டில் இருந்த பல சீரழிகளுக்காகட்டும் பார்த்தீங்கன்னா அந்த கலைஞர்கள் வந்து எத்தனை பேர் எவ்வளவு கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கும் ரசிகர்களுக்குரிய. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போது பெஞ்சல் புயலால் சென்னை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. ஸோ அதனால் வந்து தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட ஒரு மீட்பு மற்றும் நிவாரண பணிகளுக்கு நம்ம sivakarthikeyan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை கொடுத்துருக்காரு. பத்து லட்சத்துக்கான காசோலையை அவர் வந்து கொடுத்துருக்காரு. யார்கிட்ட அப்படின்னா நம்ம துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களிடம். இது குறித்து udhayanidhi stalin பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் வந்து அவர் ஃபோட்டோவை போட்டு அதுக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காரு. பெஞ்சல் புயல் கனமழையை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு துணை நிற்கும் விதமாக முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு திரைப்பட நடிகர் சகோதரர் sivakarthikeyan பத்து லட்சத்துக்கான காசோலையை இன்று நம்மிடம் வழங்கினார். அவருக்கு என் அன்பும் நன்றியும் அப்படின்னு சொல்லி அந்த போட்டோவை ஷேர் பண்ணிக்காரு. இதை பார்த்து எல்லாருமே sivakarthikeyan பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. பரவாயில்லையா, இதுதான் உண்மையான ஒரு அக்கறை, ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் மற்ற நடிகர்கள் யாருமே மூச்சே உள்ளியப்பா, இது வரைக்கும் நிவாரண நிதிக்கான முதல் தொகையை அவர் தான் வழங்கியிருக்காரு நடிகர்கள்லயே. மற்ற நடிகர்களை தருவாங்களா இல்லை அப்படியே டபாயிச்சுட்டு போயிடுவாங்களா, அப்படியே தந்தாலும் எவ்வளோ லட்சம் தர போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதற்கப்புறம் ஒவ்வொருத்தையும் கழுவி ஊற்றுவோம், திட்டி தீப்போம் அப்படின்னு சம்பந்தப்பட்ட நடிகர்களோட ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சோசியல் மீடியாவில் வந்து கண் கொண்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம் எந்தெந்த நடிகர்கள் அடுத்தடுத்து நிவாரண உதவியை தராங்க, அது எந்த அளவில் தராங்க, எவ்வளவு தொகை தராங்க அப்படின்னும்.